அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் SARONI AGRI FARM DEVELOPMENT SERVICE YouTube சேனலின் வணக்கங்கள். Saroni advertise number 834, total extent 80 acre. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதியில் இந்த பூமி இருக்குது. மொத்தமாக 80 ஏக்கர். வடக்கிருந்து தெற்கு நோக்கி தாரோடு. இது நம்ம இடத்துல மேற்கிருந்து கிழக்கு நோக்கி மங்கம்மா சாலை தாரோடு. இப்போ பஸ் வருதுல்ல, லாரி, வடக்கிருந்து தெற்கு நோக்கி இந்த தாரோடு ஃபுல் லென்த்துக்கும் வடக்கிருந்து தெற்கு நோக்கி தாரோடு இருக்குது. அதோட மேற்கிருந்து கிழக்கு நோக்கியும் மங்கம்மா சாலை 30 அடி அகலமாக மங்கம்மா சாலை பாதை இருக்குது. மழை காலத்தில் தண்ணி தேங்காத அளவுக்கு நல்ல செம்மண் பூமி, நல்ல மேட்டுப்பாங்கான காலி இடம். நல்ல செம்மண் பூமி தான். அங்கங்கே சில முள்செடிகள் இருக்குது. மேற்கு பகுதி, திருநெல்வேலி மேற்கு பகுதி, 4 வழி சாலை. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் ரம்மியமான தென்காசி மாவட்டம் இருக்குது. தென்காசி மாவட்டம் பக்கத்திலே திருநெல்வேலி மாவட்டம் இருக்கிறதுனால விலை அதிகம்தான். முடிஞ்ச அளவுக்கு ஒரு கூட்டு பண்ணையம் வைக்கிறதுக்கு ஏற்ற பூமி. அந்த அளவுக்கு மண் நல்லா இருக்குது. ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் திருநெல்வேலி தாமிரபரணி ஆறு வந்து மேற்கிருந்து கிழக்கு நோக்கி போகுது. தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. எல்லா டைப்பான விவசாயம் பண்ணதுக்கு ஏற்ற மண். நீங்கள் பூமியை பார்க்க வரும்போது சாயில் சாம்பிள் எடுத்து லேப் டெஸ்ட் கொடுத்துருங்க. வாட்டர் சாம்பிள் டெஸ்ட் பண்ணிவிட்டு லீகல் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு மண் தண்ணி டாக்குமெண்ட்டு கிளியராக இருந்தால் நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு வரலாம். கம்பெனியுடைய ப்ராப்பர்ட்டி, அதனால் அவங்க எதிர்பார்க்கிறது அதிகம். Mukkudal sub register office, நேரடியாக பேசி ரேட்டை ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம். ஆனால் தற்சமயம் வந்து கவர்மெண்ட் கைட்லைன் வேல்யூ 2 லட்ச ரூபா, 5 மடங்குக்கு அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. எக்ஸ்க்ளூசிவாக அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் லேண்டுக்கு மட்டும் சரோனி யூடியூப் சேனல் கடந்த 7 வருஷம் யூடியூப் சேனலை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். 100% அக்ரிகல்ச்சர் அலைடு ஆக்டிவிட்டீஸ்க்கு எங்களுடைய சேனல் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நிலங்கள்லேருந்து அறுவடை வர நல்ல நிலங்களை பார்த்து லீகல் வெரிஃபிகேஷன், பவுண்ட்ரி சர்வே பண்ணுறது, டாக்குமெண்டேஷன் முடிஞ்ச பிறகு தண்ணி மண் எல்லாம் டெஸ்ட் பண்ணிவிட்டு மண்ணுடைய தன்மைக்கு தகுந்த தண்ணியுடைய அளவுக்கு பொறுத்தால கிராப் பேட்டர்ன் செலக்ட் பண்ணலாம். எல்லா டைப்பான மாடர்ன் கரண்ட் ஸ்டேட்டஸில் எது லாபகரமாக இருக்குதோ அந்த பயிர்களுக்கு போடுறதுக்கு எங்களுடைய டீம் உதவி செய்யும். எக்ஸ்க்ளூசிவ் அக்ரிகல்ச்சருக்கு மட்டும் வாருங்க. ரெகுலராக சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.